போடு போடு, காலில் போடு, காலில் போடு, போடு, முன்னாடி போடு, காலில் போடு, போடு.
நீ உத்தமனா?
அட உங்க அம்மா தாலியா இருக்கா?
பாதி பேர் அழுகிறாங்க, பாதி பேர் இப்படி தான் அழுகிறாங்க. எந்த குடும்பத்துல சண்டை நடக்கும், எப்ப வீடியோ எடுக்கலாம்?
என் பொண்ணை அடிச்சுட்டா
போய் உன்னை நல்லா மானாரே கேள்வி கேளு. எவன் கூட போன?
என் பொண்ணு பொண்ணா அம்மா வருவாயிரு. சாமி, என் இது மாதிரி உன்னை அடிச்சா நான் செத்தே போடுவேன்.
போடு போடு, காலில் போடு, காலில் போடு, போடு, முன்னாடி போடு, காலில் போடு, போடு.
ஐயோ
போடுப்பா, நீ ஒன்று போடுப்பா, போடு.
எதை வச்சு அடிப்புன்னு தெரியாது, இருந்து வரேன். ஆமா, ஒரு ஆள் நீ காரணமா?
நீ என்ன பண்ண முதல்ல?
டேய் டேய், என் பொண்ணுடா, என்
லோடு காரணம் யாரு? இல்ல நீயா? அதையாவது சொல்லு.
சாமி, என் பொண்ணு அடிக்காதே.
யா உன்னை அடிக்கட்டுமா?
என் உத்துமிடா, என் பொண்ணு உத்துமிடா, டேய் என் பொண்ணு உத்துமிடா.
இப்படி வா.
மேலே ஆடுதான் சொல்றதா வைக்கிறாட கொஞ்ச நேரம் பேசணும்.
இந்த வயலூர்ல எத்தனை பேர் பார்த்தா தெரியுமா?
ஐயோ, நான் செத்த பொண்ணு.
ஐயோ, நான் செத்த புள்ள பொழுது.
சாப்பாடு போடும்போது நினைச்சேன், என்ன அடிக்கிறேன்னா என்ன காரணம்? நான் என்ன சொல்றேன், ஆம்பளை 1000 இடத்துக்கு போவான், ஆம்பளை 1000 இடத்துக்கு போவான், அவன் பேர் ஆம்பளை. நான் நீ தப்பா நினைக்கல, சொல்லு. அதான் ஆம்பளை 1000 இடத்துக்கு போவான், அவன் 1000 இடம் போனாலும் அவன் பேர் ஆம்பளை. பொம்பளை போலாமா?
நீ என்ன பண்ண?
பொம்பளை போனா என்ன பேரு?
நீ பப்பன் பிள்ளாடி பண்ண என்ன பண்ண?
டேய் நீ என் ஒத்துமிடா, என் பொண்ணு, என்
ஐயோ அவன் தேவடியாயா, தேவடியா மாமா, தேவடியா மாமாவா, சுத்தமான பச்சை தேவடியாவா? லோடு லோடு காரணம் யாரு?
கேளு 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 கேளு.
பாத்தியா, கிட்ட வந்து பாரு, உனக்கு அங்கிருந்து தெரியல.
அம்மா படவட்டு ரேணுகாம்மா, இந்த அம்மா வரா.
பாத்தியா, படவட்டார் படவட்டார் எவ்வளவு தருவிட்டான்?
டேய் இந்த பாடுறா, டே இந்த அம்மா வர போறா போறா, என் வீட்டுக்காரி வர போறா, என் முன்னாண்ட வாழத்தா விட்றா. டேய் என் வக்கீலாண்ட டேய், டேய், என் பொண்ணு அடிக்காதடா.
ஐயோ, ஐயோ. சாமி, நீ போய் உன் இடத்துல உட்காரு, உட்காந்து அழுவுக்காரு, போ.
என் பொண்ணு அடிக்காத. டேய், பாய், டேய், இதோ, இதோ, தம்பி, என் பொண்ணு அடிக்கக்கூடாது. என் பொண்ணு நீ, என் பொண்ணுதான்.
உங்க அப்பா அம்மா தான் வாங்கி ஊத்துனா.
டேய், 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 அந்த பூனை நீ சொல்ல வேண்டாம்.
ஐயோ.
டேய், என் பொண்ணு மோசமா இருக்கிறா. என் பொண்ணு மோசம். ஆ, விடு. ஆ, ஆ.
போடு, போடு.
ஒரு சாமியார் வந்தார், கனியை கொடுத்தார், கனியை கொடுத்தார். நிறைமாத கர்ப்பிணி ஆயிட்டு.